வணக்கம் sagos, இது ஒன்லி kadhal stories and நான் உங்க மஹி. இன்னைக்கு செந்திருவின் காதல் கதைக்கு கொஞ்சம் பிரேக் விட்டாச்சு. ஒரே மாதிரியான கதைகளை கேட்க கொஞ்சம் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் இன்னைக்கு நாம அகநானூறுல பாடல் எண் 11 கேட்க போறோம். இதை எழுதுனது ஔவையார் அவர்கள் அண்ட் இது பாலைத்திணைக்குரிய பாடல். பொதுவா பாலைத்திணை அப்படின்னாலே பிரிதலை பத்தி சொல்லக்கூடியதுதான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல்ல தலைவனை பிரிஞ்ச தலைவி ரொம்பவே வருத்தப்பட்டு தன்னோட தோழிக்கிட்ட உரையாடிட்டு இருக்காங்க. என்னென்ன சொல்லி வருத்தப்படுறாங்க அப்படின்றத தொடர்ந்து கேட்கலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
This video is sponsored by buymote. buymote அப்படின்றது Amazon, Flipkart போன்ற ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. நம்ம எப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கம்மி விலையில அங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதை விட கம்மியான விலையில நமக்கு இந்த பைமோட்டில் கிடைக்குதுங்க. பாருங்க, நானும் இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இத்தனை பொருட்களும் அதுவும் பிராண்டட் பொருட்கள் வெறும் 1000 ரூபாயில கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதாங்க நம்ம buymote. பாருங்க, இன்வாய்ஸ் காப்பி கூட கொடுத்துருக்காங்க. சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல அதுவும் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்க பணத்தை சேமிங்க.
ஓகே sagos, இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்த பாடலானது தோழிக்கும் தலைவிக்கும் இடையேயான பாடலா இது அமைஞ்சிருக்கு. அப்படி அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத தொடர்ந்து கேட்கலாம். தோழி தலைவியின் இல்லத்திற்கு அவளை காண வருகிறாள். அப்போது தலைவி தன் வீட்டின் பின்புறமுள்ள தோட்டத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கும் சத்தம் கேட்டுவிட்டு திடுக்கிட்டாள். பிறகு அவள் அருகே அமர்ந்து, தலைவி, என்னாயிற்று? ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள் என்று கேட்டாள். அவளை கண்டதும் தலைவியின் அழுகை இன்னும் அதிகமாயிற்று. தோழியின் மடியில் தலை சாய்ந்து கொண்டு அழத் தொடங்கினாள். சொல்லுங்கள் தோழி, என்ன ஆயிற்று? தாங்கள் ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள் என்று கேட்டாள். கமலை, நான் என்னவென்று சொல்வேன்? என் அவனின் மீது நான் வைத்துள்ள பற்று என்னவென்று உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? ஆம் தோழி. அதற்கும் தாங்கள் இவ்வாறு அழுவதற்கும் என்ன சம்பந்தம்? தோழி கமலை, என்னவர் என்னை விட்டு பொருள் ஈட்ட சென்று வெகு நாட்கள் ஆகிவிட்டன. தான் மீண்டும் வருவதாக சொன்ன இப்பருவமும் முடிய போகின்றது. ஆனால் என்னவர் இன்னும் வரவில்லை. அவருக்கு என்ன ஆயிற்றோ என்பதை எண்ணி எண்ணி என் மனம் வருத்தம் கொள்கின்றது என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் அழத் தொடங்கினாள். அழாதே தோழி, அழாதே. சென்ற இடத்தில் கால சூழ்நிலை அவருக்கு ஏற்றதாக அமையவில்லையோ என்னவோ. அதுவும் இப்பருவம் முடிய இன்னும் சில தினங்கள் உள்ளதே அல்லவா? எனவே வருத்தம் கொள்ளாதே தோழி, அவர் நிச்சயம் வந்து விடுவார். என்னுடைய எண்ணமும் அதேதான் தோழி. அவர் இப்பருவம் முடிவதற்குள் வந்து சேர வேண்டும். இல்லையேல் மிகவும் கொடூரமான அந்த பாலை நிலத்தை அவர் கடந்து செல்ல நேரிடும். அதை நினைக்கும் போது என் மனம் இன்னும் வருத்தம் கொள்கிறது.
பாலை நிலமா? அப்படியென்றால் என்ன தலைவி? பாலை நிலத்தை பற்றி உனக்கு தெரியாதா கமலை? தெரியாதே தோழி. பாலை நிலம் என்றால் நாம் இங்கு காணும் இக்காட்சிகள் ஒன்றுமே அங்கு இராது. எனக்கு சற்று தெளிவாக சொல்லுங்களேன். சொல்கிறேன் கேள் கமலை. பாலை நிலத்தில் நாம் இங்கு காணக்கூடிய எந்த ஒரு காட்சியும் இராது. இங்கு அதிகாலையில் சூரியன் எழும் காட்சியும் அதனால் பறவைகள் எழுப்பும் ரீங்கார ஒலியும் அங்கு இராது. இக்காட்சிகளை காணும்போது நம் மனம் எந்த அளவுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் அடைகிறதோ அங்கு அந்த அளவுக்கு இராது. ஏனெனில் அங்கு சூரியன் உதிக்கும் போதே மிகுந்த வெப்பத்துடனே உதிக்கும். அத்துடன் நண்பகல் பொழுதில் சுட்டெரிக்கும் சூரிய கதிர்கள் தீ பிளம்பாய் காட்சியளிக்கும். அதனால் அவ்வனமே வளம் தப்பி வளம் குன்றிய காடுகளாக மாறிவிடும். இன்னும் சொல்ல போனால் அங்கு உள்ள ஏரி, குளம், குட்டை முதலிய எவற்றிலும் தண்ணீர் ஒரு சொட்டு கூட இராது. அத்துடன் அங்கிருக்கும் வனங்களில் மரங்களே இராது. அவ்வாறு தப்பி பிழைத்த மரங்களில் கிளைகளில் இலைகளே இராது. இவ்வாறு ஒரு துளி தண்ணீரும் இல்லாத, ஒதுங்க ஒரு இடமும் இல்லாத கொடூரமான ஒரு மணல் பரப்பை அவர் கடந்து செல்ல நேரிடும். அவ்வாறு அவர் கடந்து செல்லும் போது அங்கிருக்கும் மணலின் வெப்பத்தால் அவர் பாதம் நோகும். அத்துடன் அங்கு காணப்படும் மரங்களில் இலைகளற்று காணப்படும் ஒரு மரத்தில் பூத்து குலுங்கும் பூக்களானது செந்நிறத்தின் காட்சியளிக்கும். அந்த மரத்தின் பெயர் இலவ மரம். அங்கு இருக்கும் பூக்களை பார்க்கும்போது நாம் நம் கார்த்திகை தீபத்தன்று நம் வீட்டு முற்றத்தில் தீபம் ஏற்றுவோம் அல்லவா? அப்பொழுது தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது செந்நிறத்தில் தீ பிழம்பாய் காட்சியளிப்பது போல இருக்கும். அதே காட்சிதான் அங்கு காணப்படும். இவ்வாறான ஒரு கொடூரமான பாலை நிலத்தில் ஒதுங்க ஒரு இடமும் இல்லாத இடத்தில் என் அவர் கடந்து செல்லும் போது நான் அவர் அருகில் இருந்தால் அவருக்கு நிழலாயிருப்பேன். அவர் சோர்ந்து போகும்போது என் மடியில் சாய்த்து கொள்வேன். அவரை முத்த மணையில் நனைத்து இறுக கட்டிக்கொள்வேன். ஓர் உடலுக்குள் இன்னொரு உடல் புகுந்து விட்டதற் போல முயக்கம் அவருக்கு உருவாக்குவேன். ஆனால் என்ன செய்வது, இந்த எந்த பாக்கியமும் எனக்கு தராமல் அவர் மட்டும் பொருளிட்டு சென்று விட்டார். அதை எண்ணி எண்ணி என் மனம் மிகுந்த வருத்தம் கொள்கின்றது. ஆனால் என்னால் என்ன செய்ய இயலும்? இவ்வாறு கண்ணீர் விட்டு அழத்தான் முடியும். இக்கண்ணீரானது அவர் செல்லும் வழியிலுள்ள ஓடைகளையும் ஏரிகளையும் நிரப்பாதோ என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. அதனாலேயே என் கண் மலர்களில் கண்ணீர் சிந்தும் மலர்களாக காட்சியளிக்கின்றது. என் அவர் மிகுந்த விரைவில் இங்கு வந்து சேர வேண்டும், இல்லையேல் என்னால் உயிர் பிழைக்க இயலாது என்று சொல்லி தலைவி மீண்டும் அழத் தொடங்கினாள்.
எப்படியோ ஒருவாறு சமாதானம் கூறிவிட்டு தோழி தன் வீட்டிற்கு திரும்பினாள். ஆனால் என்னவோ ஏதோ நாம் ஒருத்தர் மீது அதீத பாசம் வைக்கும்போது அவருக்கு நேரும் துன்பங்கள் அனைத்தும் தமக்கே நேர்வது போன்ற எண்ணம் நமக்கு உண்டாகும். அதை போலதான் தலைவிக்கு நேர்ந்த இத்துன்பம் தோழிக்கே உண்டானது போல ஒரு எண்ணம் ஏக்கமும் அவளுக்கு வந்து தோழி தலைவியை நினைத்து மிகுந்த வருத்தம் கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். இந்த கதையை அப்படியே ஔவையார் பாடலா பாடியிருக்காங்க. அந்த பாடலையும் பார்த்துக்கலாம். வானம் ஊர்ந்த வயங்கொலி மண்டிலம் நெருப்பெனச் சிவந்த உருப்பவிர் அங்கட்டு இலையில மலர்ந்த முகையின் இலவம் களிக்கொள் ஆயம் மலிபுகு தொகுப எடுத்த அஞ்சுடர் நெடுங்கொடி பொற்பத் தோன்றி கயந்துகள் ஆகிய பயம் தபு காணம் எம்மொடு கழிந்தனர் ஆயின் கம்மென வம்புவிரி தன்ன பொங்குமணர் கான்யாற்று படுசினை தாழ்ந்த பயிலினர் எக்கர் மெய் புகுவு அன்ன கைவர் முயக்கம் அவரும் பெருகுவர் மன்னே நயவரா நீர்வார் நிகர் கடுப்ப ஓ மறந்து அருகுலம் நிறைக்குன போல அல்கலும் அழுதல் மேவலவாகி பழத்தீர் கண்ணும் படுகுவ மன்னே. ஓகே sagos, இன்னைக்கான கதை முடிஞ்சது. கதை எப்படி இருக்கு அண்ட் நான் கதை சொல்லும் விதம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கருத்து பெட்டியில மறக்காம பதிவிடுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணி கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்க. நம்மளோட காணொலி பக்கத்தில் அழகழகான காதல் கதைகளை நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கேட்க டக்குன்னு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒன்லி kadhal stories with Mahi.